தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் 10th 12th பொதுத் தேர்வுல தமிழகத்துல தொகுதி வாரியா முதல் 3 இடங்களை பிடிச்ச மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகையை வந்து பரிசா வழங்குறாங்க. இந்த விழா வந்து 2 கட்டமா வந்து நடக்க போகுது. முதல் கட்டமாக இப்ப திருவான்மியூர்ல இந்த விழா ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு வருது. இந்த விழாவுல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ஒயிட் ஷர்ட்ல வந்து கலந்திருக்காங்க. இந்த விழாவுக்கு வந்த உடனே விஜய் அவர்கள் நாங்குநேரி மாணவன் சின்னத்துறை பக்கத்துல வந்து அமர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் ஸ்டேஜ்ல போயிட்டு என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எதிர்கால சக்திகளான மாணவ மாணவிகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சாதனை படைச்சவங்களை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு உத்வேகம் வரும். அந்த உத்வேகம் தான் இன்னைக்கு காலையில இருந்து என்ன வேலை செய்ய வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே அடுத்த கட்ட கெரியரை சூஸ் பண்ற நிலையில இப்ப இருப்பீங்க. சிலர் வந்து அடுத்த கட்ட கெரியரை வந்து தெளிவா தேர்வு செஞ்சிருப்பாங்க, சிலர் குழப்பத்துல இருப்பாங்க. பொதுவா நம்ம எடுக்கக்கூடிய எல்லா துறைகளும் நல்ல துறைகள் தான். நம்ம எடுக்கக்கூடிய துறைகள்ல 100% உழைப்ப போட்டா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அப்பா அம்மாட்ட பேசுங்க, ஆசிரியர்கள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட படிப்பு சம்பந்தமா பேசுங்க. எதிர்காலத்துல அரசியலும் உங்க வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கும். நல்லா படிக்கிறவங்க அரசியலுக்கு வரலாமா வர வேணாமா, நல்லா படிக்கிறவங்க தலைவர் ஆகலாமா ஆக வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போதைக்கு வேணாம். இப்போதைக்கு வந்து நல்லா படிங்க. இப்போதைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தலைவர்கள் தேவை. அரசியல் ரீதியாக மட்டுமல்லாம துறை ரீதியாகவும் நல்ல தலைவர்கள் தேவை. துறையை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அதே மாதிரி அரசியலையும் நம்ம வந்து தெளிவா தேர்ந்தெடுக்கணும். வெற்றி என்பது முடிவல்ல, தோல்வி என்பது தொடர்கதை இல்ல. ஒரு செய்தியை தகவலா பாக்குறதுக்கும் கருத்தா பாக்குறதுக்கும் டிஃபரண்ட் இருக்கு. அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழகத்துல போதை பொருள் பயன்பாடு தந்தை அப்படிங்கிற முறையில எனக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு நண்பர்கள் யாராவது தவறான பழக்கத்துல இருந்தா நீங்க திருத்துங்க. ஒருபோதும் அந்த தவறை வந்து நீங்க செஞ்சிடாதீங்க. நம்மள நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்னைக்கு 6 மணி வரைக்கும் நடக்க போகுது. இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறவங்க எல்லாத்துக்குமே அறுசுவை உணவு வந்து ரெடி பண்ணிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.